நினைவே என கோருதி கனலே எனக்கோ கிருதி நான் எடுப்பே பாடல் கோப்பே அன்றே உனையே நினைத்திருப்பேன் ஈகரையில்

வேற பாட்டு போயே நம்ம போட்ட போட்டேன் போட்டி நீட்டேன் நான் எழுதின இல்லாத உலகத்தில் யாருமே சுகாதார செந்தூரப்பூவே செந்தூரப்பூ அது பெரிய கவிஞனாச்சு இப்போ ஆரம்பம் உங்க பிள்ளையா இருந்தா டைம் தூக்கி விட்டீங்க இது வரைக்கும் இரண்டு பேர் ஆயிரத்தன்று ரெண்டாயிரம் பாட்டு இருக்கு ரெண்டாயிரம் பாட்டு தூக்கி ஏன் ஏதோ சீன் இல்லை அயன் பண்ணிட்டு அப்ப சில்லங்க கூடா இருக்கிறது சில்லன்று ஏதோ சொல்லென்று ஏதோ சில்லென்று மடியும் இசையும் இரு கண்மண்டி பொங்கி எழுத்தாள் அசையும்

போய் இருபது ரூபாய் சமூடல்லது இது பத்து நிமிஷத்தில் எழுதி கொடுத்தேன் அவருக்கு மாம்பூர் ஹோட்டலில் அவர்கிட்ட ஹோட்டல் இருக்கான் ஏ இதை பாட்டு எழுதிக்கலாம் நீங்கள் ஒரு வெளியே போட்டு காதல் ரூபா போட்டு டேப்பா எடுத்துட்டு பாட்டு எழுதி கொடுத்தேன் அப்போ இது அத்தை பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியாது பாட்டு பாடினா நல்லா லாபம் அதுக்கப்புறம் பாத்திர பை நல்லா என்ஜாய்க்குறா நீ சொல்லு லக்கினா நான் தான் லக்கிண்ணா லக்கி தான் சார் ரொம்ப லக்கி வைகரையில் வயல் வந்த புழு நினைவே எனக்கோ சுருதி புழு கனவே எனக்கோ கிருதி தினம் தினத்தினெடுப்பேன் பாடல் கூட தொடுத்து எல்லாம் பாட்டு எனக்கு அழைஞ்சது நான் அந்த சைட்ல இப்படி வளர்ந்து எழுதிருக்கேன் எல்லாமே எல்லாமே எழுதி சும்மா வெறுமனே வந்து போட்டி போட்டோம் இல்லையா பாரதிய வந்து பாட்ட பாடலாம் பாப்ப இப்ப நினச்சு பாக்குறேன் என்ன பொறுத்தனால என்ன நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நான் வாழ சொல்ல தெரியல